Hello friends, AahaKalyanam Serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம் கால் பண்ணி, நீ என்னதான் எங்களுக்கு கெடுதல் நினைச்சாலையும் கண்டிப்பாக நாங்கள் அதில் இருந்து முயற்சி பண்ணி வெளியே வந்துருவோம்டா. நீ ஆர்டரை எப்படியாச்சும் கெடுத்து விடணும்னு நினச்சேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணிட்டு நான் செக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன்டா. இனிமே என்கிட்ட வாலாட்டுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ராவும் கௌதமும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவனை என்ன பண்ணாலும் ஏதாச்சும் பண்ணி முன்ன வந்துடுறானே, இவனை எப்படியாச்சும் கீழே தள்ளி விடணும், இவன் வந்து என்னோட காலு கீழே அடிமை மாதிரி வேலை பார்க்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டிருந்த ஐஸ்வர்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவன் வந்து இவன்கிட்ட சூர்யா வந்து அடிமை மாதிரி வேலை பார்க்கணுமா, உன்னை சூர்யா கிட்ட அடிமை மாதிரி வேலை பார்க்க வைக்கிறேன்டா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா கௌதமா பார்த்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, மாமா என்ன பண்றீங்க மாமா, என்னாச்சு மாமா, உங்களுக்கு ஒத்தனை வேற கொடுத்துட்டு இருக்காங்க, ஏதாச்சும் உடம்பு வலிக்குதா மாமா, இல்லை யார்கிட்டயாச்சும் அடி வாங்கிட்டு வந்தீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு வெறுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஐஸ்வர்யா, ஃபர்ஸ்டே நான் கோவத்துல இருக்கேன், ஃபர்ஸ்ட் கம்முன்னு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், எதுக்காக மாமா கோவப்படுறீங்க நீங்க, நான் எவ்வளோ ஆசையா உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன், ஆனா நீங்க இப்படி பேசுறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா, என்னோட பாப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுது, போங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு இவளை ஃபர்ஸ்ட் ஒழிச்சு கட்டணும்டா, ஏதாச்சும் வழி பண்ணணும், அந்த வைத்தியரை ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வரணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி, இங்க பாரு மகா, இந்த சித்ராவும் கௌதமும் நம்ம சூர்யாவை இருந்துட்டு அடிமை மாதிரி வேலை பார்க்க வைக்கணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவேன்னு பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா நம்ம கௌதம் தோக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கணும் எனக்கு சத்தியமா புரியல, 100 நாளுக்குள்ள எப்படி ஒருத்தன் பணக்காரனா ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்க பாரு மகா, நம்ம கௌதம் எப்படி நம்ம கிட்ட ஏமாத்தி சொத்தெல்லாம் வாங்கினானோ அதே மாதிரி நான் அவங்கிட்ட ஏமாத்தி சொத்து ஃபுல்லா நம்ம சூர்யா பேருக்கு மாத்துற மாதிரி நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அக்கா என்ன சொல்றீங்க அக்கா, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க, வேணாக்கா, அவன் தான் அப்படி பண்ணானா நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, நம்ம ஒரு நியாயமான ஒருத்தருக்கு இந்த மாதிரி யோசிச்சா பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனை நம்ம இப்படி நினைச்சு யோசிச்சு விடவே கூடாது, கண்டிப்பா அவனை ஏமாத்தி நான் எல்லா சொத்தையும் சூர்யா பேருக்கு மாத்தாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீங்க இதெல்லாம் சொல்லி உங்க லைஃபை பிரச்சனையில கொண்டு போகாதீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் குழந்தைய பெக்கிற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா அதுல இருந்து நான் மாறவே மாட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு அந்த வைத்தியரை பத்தி சொல்றாங்க. அந்த வைத்தியருக்கு ஏதாச்சும் வழி பண்ணணும் மகா, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இல்லாதக்கா, கண்டிப்பா நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா வந்துட்டு சூர்யா கிட்ட போயிட்டு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன ஐஸ்வர்யா இந்த எல்லைக்கு கூட போயிடுவாளா, என்ன பண்றதுன்னே தெரியலையே, நம்ம ஐஸ்வர்யாக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப பயமாக்குது சூர்யா அப்படின்ற மாதிரி சூர்யா கிட்ட சொல்லவும், சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா நான் ஐஸ்வர்யாவா காப்பாத்திடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு மாப்பிள்ள டீ எடுத்துக்கோங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூர்யாவும் டீ எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பிரபா இருந்துட்டு என்ன மாமா காலையிலேயே ரொமான்ஸா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலா அழகா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரபா காலையிலே கலாய்க்கிறியா அப்படின்ற மாதிரி சூர்யா இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு பிரபா, காலையிலே வம்பு வளர்க்காத, போயிட்டு இருக்கிற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அனாமிகா கிட்ட போய், அனாமிகா நிறைய துணி விழுந்துட்டு இருக்குது, இன்னும் துவைக்கலையா, எது என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தான் இந்த வாரம் ஃபுல்லா துணி துவைக்கணும்னு உனக்கு தெரியாதா, எந்த வேலையுமே செய்யறதில்ல, இந்த ஒரு வேலையாச்சும் உருப்படியா செய்ய மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்னங்க சொல்றீங்க, இவ்வளோ பேரோட துணியை இருந்துட்டு ஒருத்தரா துவைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், அதை ஒருத்தரா செய்ய சொல்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லையா? இங்க பாரு அனாமிகா, உன்னை ஒரே வேலை தான் செய்ய சொன்னேன், உன்னை நிறைய வேலையெல்லாம் செய்ய சொல்லலை, இருக்கிற வேலையெல்லாம் நாங்க தானே செஞ்சுட்டு இருக்கோம், இப்போ ஒரு வேலை செய்யறதுல உனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த விஜய் இருந்துட்டு அனாமிகா ஒரே ஒரு வேலை தானே செய்யற, அதை சீக்கிரமா செஞ்சு முடிச்சுட்டு நீ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்காக இப்போ ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்ல விஜய், நீங்க இவ்வளோ பேரோட துணியை நான் ஒருத்தரா எப்படி விஜய் நான் துவைக்க முடியும், நீங்க வேணா ஹெல்ப்புக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாரு அனாமிகா, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் கிளம்பணும், போயிட்டு வேலையை பாரு, இந்த மாதிரி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு வேற வழியே தெரியாம துணி துவைக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யாவும் மகாவும் ஐஸ்வர்யா வாழ்க்கையை எப்படி காப்பாற்றணும்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.